Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொன்ன மாதிரியே 3ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் சூப்பராகவே வந்திருந்தது. நம்ம நேற்று தான் சொன்னோம், கண்டிப்பாக வந்து 9 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 933 993 393 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ஒரு வந்துருந்துச்சு. ஏன் இப்படி வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தோம் வந்து பாருங்கள், மேலே இருக்குது பார்த்தீங்களா, 399 399 இல்லையா, 399 399 அப்படி ஏற்கனவே இருக்குது. அந்த மாதிரி தான் நமக்கு ஆடி இருந்தாங்க. அதே மாதிரி தான் மறுபடியும் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 396 399 அந்த மாதிரி கணக்கில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஒரு சூப்பராகவே ஒரு வின்னிங் இருந்துச்சு. நமக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பராக ஒரு 399 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ஒரு வந்திருந்தது. 3ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு வந்து என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஏற்கனவே அடிக்கப்பட்ட நம்பர் தான் இங்கே வந்துகிட்டு இருக்க தவிர வேறு எதுவும் வரல. சரிங்களா? 399ங்கிறது ஏற்கனவே நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் தான். அந்த நம்பர் தான் பேஸ் பண்ணி இன்றைக்கி ஆடுறாங்க தவிர வேறு எதுவும் மாற்றி ஆடவே இல்லை. அதனால் கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னென்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா அவருக்கு 14/4/2024 அக்ஷயாவுடைய 647வது குழுக்கள். சரிங்களா? இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அமையிருக்கு. நாளைக்கு மோஸ்ட் ஆஃப் the time உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து பெண்டிங் நம்பராக தான் வரும். அப்படி பெண்டிங் நம்பர் வந்தால் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கண்டிப்பாக வந்து ஒரு 10-15 ட்ராக்கு மேலே போச்சுனாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. வேறு ஏதாவது டபுள்ஸ் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அதுதான் இன்றைக்கி டபுள்ஸ் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடிருந்தாங்க. அதனால தான் நம்ம நேற்றே டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி தான் இந்த ட்ராவிலையும் நமக்கு நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதே போக நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்மாக வருது. பட் அது எந்த நம்பருக்கான வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? என்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து 4வது மாதம் பூராமே வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எந்த நம்பருமே அதிகமாக வந்து வைக்கவே இல்லை. ஒரு குறிப்பிட்ட நம்பர்கள் மட்டும் தான் நமக்கு வச்சுருந்தாங்க. வேறு எந்த நம்பர் அதிகமாக வைக்கவே கிடையாது. அந்த வகையில் 6ஆம் நம்பர் வந்து நமக்கு வைக்கவே கிடையாது. 6ஆம் நம்பர் தான் நமக்கு ஏ போர்டில் ரொம்ப அதிகமாக சிக்கது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏங்க 6ஆம் நம்பர் வருது அப்படின்னா கொஞ்சம் நமக்கு நாளைக்கு ட்ரா நம்பர் ஒட்டின மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நம்ம நேற்றே என்ன சொன்னோம், நேற்று ட்ரா நம்பர் ஒட்டின மாதிரி தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 9ஆம் நம்பர் எடுத்து வச்சு 99 அப்படின்னு ஆடினாங்க இல்லையா, அது மாதிரி தான் நமக்கு நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே 6ஆம் நம்பர் எடுத்து வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா தான் 698 அப்படிங்கிற இந்த நம்பர் நம்ம எதிர்பார்க்கிறோம். 698க்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு 698 கணக்கு வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே 697ங்கிற நம்பர் நமக்கு கொடுத்துருந்தாங்க. அது எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா கீழே பாருங்கள், 697ன்னு கொடுத்துருக்காங்களா, 697. அதை தான் நம்ம 698ஆக மாற்றி நம்ம நாளைக்கு கொடுக்க போகிறோம். நாளைக்கு 698க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 697ன்னு 697 வைக்க மாட்டாங்க இல்லையா, 698 வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா. 698 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது 698 அப்படிங்கிறது மேட்ச் ஆகுது 98 அப்படின்னு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் ஆடக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் அது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 198ன்னு ஒரு நம்பர் இருக்குது. எனக்கு கணக்கில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா 189ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 189 198ன்னு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 189ன்னு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
198ன்னு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே நம்பர் நம்ம திரும்ப கொடுக்குறோம். ஏன்னா ஏற்கனவே கொடுத்துருக்காங்க, இல்லாமல் இல்லை, நம்ம கொடுக்குற நம்பர் தான் 189 கொடுத்துருக்காங்களா, அதே நம்பர் தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை அப்படியே கொஞ்சம் ட்விஸ்ட் அடித்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஒன்றா நம்பர் வைக்கிறோன்னா 199 அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி நம்பர்கள் இருக்கா அப்படின்னு இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நமக்கு ஏற்கனவே அந்த மாதிரி மேலேயும் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், கொஞ்சம் கவனம் பார்த்து தெரியும். மேலே பாருங்கள், 1 9 198 மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி நம்பர்களும் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு ஏ போர்டில் 6 அல்லது 1 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ஒன்று எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the time அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு வந்து ஏ போர்டு வந்து ஒன்று 6ஆக இருக்கணும் அல்லது 1ஆக இருக்கணுங்கிறது என்னுடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சு அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு இங்கே ஆடினாங்கன்னா 198ன்னு வரலாம். மேலே அடிக்காங்க பார்த்தீங்கன்னா 198 இந்த மாதிரி ஆடலாம். கீழே 198. சரிங்களா? 198 ஆடலாம். அப்படி இல்லை அப்படின்னா 698 அப்படின்னு ஆடலாம். சரிங்களா? ஏன்னா 697ங்கிற நம்பர் ஆடிட்டாங்க ஏற்கனவே. அதை கனெக்ட் பண்ணி இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6 அல்லது 1 அப்படிங்கிற நம்பர் ஏ போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு ட்ரா நம்பரும் அதே தான் வருது, 647 வருது இல்லையா? அப்போ 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு தெரிய வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அக்ஷயாவில் வந்து நமக்கு ஃபஸ்ட் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு 158ன்னு அடிச்சிருந்தாங்க. அதுலேருந்து நமக்கு திரும்ப அதே மாதிரி ஒரு ஒன்றாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா மறுபடியும் போன வாரத்துடைய கணக்கில் ஒன்றாம் நம்பரும் திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். சரிங்களா? ஒன்று ட்ரா நம்பர்லேருந்து 6ஆம் நம்பர் எடுக்கலாம், இல்லை அப்படின்னா போன ரிசல்ட்லேருந்து 1ஆம் நம்பர் எடுக்கலாம். அப்படி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். பி போர்டு அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 2ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா 9க்கு 2ன்னு ஆடுவாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மட்டும் தான் அப்படின்னா 9ஆம் நம்பர் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நம்பர் வந்து 2ஆம் நம்பர் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 9ஓடைய டேரெக்டாக வந்து அதிகபட்சமாக வரக்கூடியது 9 7 அப்படி தான் வரும். 9 7 9 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே 9 நம்பர் வருது இல்லையா? கண்டிப்பாக ஒரு 9 நம்பருக்கு ஒரு 7 நம்பர் ஒரு 2 நம்பர் இல்லாமல் ஆட முடியாது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நாளைக்கு கண்டிப்பாக வரும். சரிங்களா? வராமல் போகவே போகாது. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு 2ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் 2ஆம் நம்பர் கொடுக்குறோம். கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி இன்னொரு 9 நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி 3 9 நம்பர் அடிச்சிருந்தாங்க இல்லையா? அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் ஒரு 9 நம்பர் கொடுத்தாங்கன்னா 099 அப்படிங்கிற நம்பர் நமக்கு வரும். இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏற்கனவே இருக்குது 099. அந்த மாதிரி நம்பர்களை கொஞ்சம் திரும்ப எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா கூட திரும்ப ஒரு 9 நம்பர் வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வந்துச்சுனாக்கா 099 அப்படிங்கிற நம்பர் மேலேருந்து கீழே வரைக்கும் நமக்கு இங்கே ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு 099 அப்படிங்கிற நம்பர் ஒரு 9 நம்பரையும் நம்ம வந்து பி போர்டில் வச்சு கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வருதா அப்படின்னு வந்துச்சுன்னா கூட 9 நம்பர் வச்சு நீங்கள் ப்ளே பண்ணுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 9 நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அது உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்துங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் மேட்ச் ஆகுது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 2ஆம் நம்பர் ஒரு 9 நம்பர் இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா இன்றைக்கி வந்து 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ரெண்டு நம்பர் கிடச்சது. அதாவது 899 அப்படிங்கிற கணக்கு வருது. அப்போ அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது 9 8ங்கிற 8 9ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே வந்திருக்கு. அப்போ 8 9 அப்படிங்கிற நம்பர் வருது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அடுத்த நம்பர் வரக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர் வரணும். சரிங்களா? 5ஆம் நம்பர்னால் உங்களுக்கு என்ன வருதுன்னா 895 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 895க்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. 895 வருதான்னு பாருங்கள். 5ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5ஆம் நம்பர் வந்து சி போர்டில் வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 5ஆம் நம்பர் வருதா அப்படின்னு பாருங்கள். வந்துச்சுனாக்கா நமக்கு என்ன நினைக்கிறோம்னா 625 அப்படின்னு வரலாம், இல்லை வந்து 195 அப்படின்னு வரலாம். சரிங்களா? இது எனக்கு இப்படி தான் வருது. ஏன்னா 1ஆம் நம்பரை பேஸ் பண்ணி மறுபடியும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா 6ஆம் நம்பரை பேஸ் பண்ணி மறுபடியும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு நம்பருமே ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். ஏன்னா ரெண்டு நம்பருமே வரல, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். 6ஆம் நம்பர்லாம் சுத்தமாக வந்து ஏ போர்டில் வரவே கிடையாது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஏன்ட்டு என்ன சொன்னோம், 9ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் இல்லைங்க, கண்டிப்பாக இந்த ஹோல்டர் அப்புறமே வரலங்க, பி போர்டில் கண்டிப்பாக வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்களா? சொன்னால் நம்ம அதான் சொன்னோம், இது மாதிரி தான் ஆடுவாங்க. பி போர்டில் ஃபுல்லாகவே 9ஆம் நம்பர் வைக்கல, கண்டிப்பாக ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொன்னால் வச்சுட்டாங்க. பார்த்தீங்களா? அது மாதிரி தான் ஒரு நம்பர் நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா அந்த எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி தான் 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஏதாவது 5ஆம் நம்பர் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா வர எந்த போர்டுமே 5ஆம் நம்பர் வரவே இல்லை. பாருங்கள், உங்களுக்கு 9ஆம் நம்பர் வந்திருக்கு, 6ஆம் நம்பர் வந்திருக்கு, 7ஆம் நம்பர் வந்திருக்கு, 8ஆம் நம்பர் வந்திருக்கு, 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 1ஆம் நம்பர் எல்லாமே வந்திருக்கு. ஆனால் 5ஆம் நம்பர் மட்டும் சி போர்டில் வரவே இல்லை. சரிங்களா? அதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கிறதுனால தான் நம்ம 5ஆம் நம்பர் கொண்டு வரோம். எப்படின்னா இப்படி வச்சாங்கன்னா என்ன வரும்னா 495ன்னு வரும் இல்லையா? 495க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் 495 அப்படிங்கிற நம்பரை எதிர்பார்க்கிறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? ஏற்கனவே வராத நம்பர்லாம் 495லாம் வந்துச்சு ஏற்கனவே. சரிங்களா? அந்த மாதிரி நமக்கு 495, 498, 495 இது மாதிரிலாம் வந்திருக்கு. 494 இந்த மாதிரிலாம் வந்திருக்கு. சரிங்களா? இங்கே பாருங்கள், 494 வந்திருக்கா? அதே மாதிரி தான் 495 அப்படிங்கிற நம்பரை கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதா அப்படின்னு. வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் இந்த நம்பர் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பி போர்ட்லேயே வந்து சி போர்ட்லேயே வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா என்ன வரும்னா 393 அப்படிங்கிற நம்பர், 393க்கான வாய்ப்பு. ஏற்கனவே 393 வந்துருச்சு இல்லையா? அந்த மாதிரி வரைக்கும் 439 அப்படிங்கிற நம்பருக்குள்ள வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால தான் சொல்கிறோம். 493ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா 492ன்னு வந்துச்சு, 495ன்னு வந்துச்சு. அதே மாதிரி 493 தான் நமக்கு நாளைக்கு வர வேண்டிய நம்பராக இருக்குது. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால 493ங்கிற நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஜீரோவும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பர் வந்து ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் 17ங்கிறதும் ஏ போர்டில் பெண்டிங், 19ங்கிறது சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி பேஸ் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. நாளைய பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் உண்டு, 2ஆம் நம்பர் உண்டு, 5ஆம் நம்பர் உண்டு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6 2 5ங்கிற ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி 9ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. சரிங்களா? இதுக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.